இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, மதுரை பரவையில் ST சான்று வழங்க கோரி காட்டுநாயக்கன் சமூகத்தினர் நடத்திய போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தினேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம், இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
அபிராமி, கடந்த 13 நாட்களாக காட்டுநாயக்க ஜாதி மக்கள் ஜாதி சான்றிதழ் ST ஜாதி சான்றிதழ் வேண்டும் என்று 13 நாட்களாக திண்டுக்கல் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் அடைந்து இன்று அமைச்சர் மூர்த்தி தலைமையிலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு தமிழக அரசு மூலியமா ஒரு குழு அமைத்து அதற்கான வழிகள் ஏற்படுத்தி தரப்படும் என்று கூறி தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து இங்க வந்து இங்கு உள்ள அவங்க மக்களிடம் பேச்சுவார்த்தையை முடித்து தற்காலிகமாக அந்த போராட்டத்தை நிறுத்தி வைப்பதாகவும், இந்த போராட்டம் என்பது நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நிறுத்தி வைக்கப்படும், தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நம் போராட்டத்தை தொடருவோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இதை தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தி நாளை நேரடியாக சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் வந்து மக்களிடம் பேச இருப்பதாகவும், அந்த மக்களிடம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது எல்லாத்தையும் கேட்டு நான் தமிழக அரசிடம் எடுத்து செல்வேன் என்று கூறியதாகவும் அந்த போராட்ட குழுவினர் தெரிவித்து வருகின்றனர். அபிராமி.
நன்றி தினேஷ், விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.